நான் பேராண்டி என்ன பாட்டனை பார்க்க வந்திருக்க?
பாட்டன் தான் பார்க்க வந்தேன்.
ஏன் கலகம்? ஏன் கலகம்?
எல்லாமே கலகமாக தான் இருக்குது, பூரா கலகமாக தான் இருக்குது.
ஏன்டா கட்டி மறிக்கிறதுக்கு வழி விட்டேன்னு தான் கேட்குறேன் உன்னைய. உனக்கு தூக்கி சுமக்கிற நீதி கொடுத்தல்ல, நீ அள்ளி கொடுக்குற சாம்ப பழுதில்லாத நீதி கொடுக்கணும்னு உன் பாட்டேன் முப்பாட்டேன் காலத்துல இருந்து கை கட்டி வாய் பொத்தி புறங்கை கட்டி சங்கு சேவண்டி அடிச்சு கொடுத்த அன்னத்தை நீதியோட ஏத்துக்கிட்டு நல்லது கெட்டது வந்தேன். இன்னைக்கு கலக கரைக்குள்ள ஏற்பட்டிருந்தாலும் இன்னைக்கு உன்னைய கட்டி மறிச்சு பார்க்க உன்னைய கட்டி மறிக்கிறவனா நான் வச்சிருக்கேன்.
அப்படித்தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
எவன்டா சொன்னவன்? உன் தெய்வத்தையோ என் புள்ள உன்னையவோ நான் நீதி கொடுத்த பிள்ளைய கட்டி மறிக்க இன்னொருத்த பிறந்து வரணுங்கிறது ஒத்த நம்பிக்கையில நீ வாழணுமா வேணாமா?
வாழணுங்கிறதுக்காக தான் எங்கள் பாட்டனை பார்க்க வந்திருக்கேன்.
எவனாலையும் கட்டி மறிக்க முடியாது, கட்டி மறிக்க விட மாட்டேன். நீ அள்ளி கொடுக்கிற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதி இந்த நிமிஷத்துல இருந்து நான் தருவேன்டாப்பா. கட்டி மறிச்சிட்டாங்கன்னு நினைக்கிற எண்ணத்தை மட்டும் இந்த நிமிஷம் என் வாசல்ல என் காலடியில விட்டுட்டு போயிட்டே இரு, சரியா?
சரி சரி,
அதுக்கு காரண காரியமா இருக்கிறத நான் உடைக்கணுமா உடைக்க வேணாமா?
உடச்சிருங்க.
அப்படி கொண்டாங்க கொடுத்தாலும் அதுல ஒரு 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 ஆள் இருக்கு, சரியா?
சரி,
மாமா மச்சன பந்தியில கொண்டாங்க கொடுத்தாலும் இருக்கு. அப்படி அங்கும் பங்காளிக்குள்ள அப்படி அப்படி மூத்த கரை இளைய கரை இல்லாம நடுக்கரையில இருந்து உனக்கு கலகம் கொண்டு வர ஆள் இருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு உனக்கு கொடுத்த நீதியை எனக்கு வேணும், உனைய முடக்கி போட்டு நான் அந்த நீதியை எடுத்து கொண்டாடணும். அவன் முடங்கி கிடக்கணும், அவன் பரம்பரை இன்னைக்கு முடங்கி போகணும், அவன் குடும்பத்துல இன்னைக்கு கெட்டது நடக்கணும், அங்க இருந்து நான் நடக்கணும், அவன் தலை நிமிர முடியாம நிக்கணுங்கிற சேதி நீதி இன்னைக்கு செஞ்சு வச்சது. நீ போன இடத்துல நான் 3 இடத்துக்கு மேல சொல்லி வந்தேன்டாப்பா. ஆனா சொன்ன சொல்லல உன்னைய கட்டி மறிச்சிட்டாங்கிற சொல்ல நான் ஏத்துக்க மாட்டேன். என் முள்ளே எவனாலையும் கட்டி மறிக்க முடியாதுடாப்பா. நான் கட்டி மறிக்க முடியாத நீதி கொடுத்தேன், அழகும் பார்த்தேன், வாழவும் வச்சேன், 10 பிள்ளைய தேடி வர வச்சேன். நீ கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளைகளை நான் வந்து நின்னேன். நான் வந்து நின்னது இல்லாம நித்திரையில நீ வேதனையில 4 சவத்துக்குள்ள படுத்தாலும் நான் உன்னை தட்டி எழுப்பி தான் நீதி சொல்லி வந்தேன். நீதி சொன்னதுல நான் சோழ சோரம் நான் போகலடாப்பா, என் மொல்லையும் சோழ சோரம் நான் போக விடல. அப்படி கேட்ட கேள்விக்கு விடை கொடுக்க இன்று இறுதி தீர்ப்பு கொடுக்க என் வாசலுக்கு கூட்டிட்டு வந்தேன்டாப்பா. எவன் கட்டி மறிச்சிருந்தாலும் அடுத்த 3 மாசம் 90 நாளுக்குள்ள அந்த பிள்ளைய முச்சந்தில நிறுத்தி காட்டுவேன், சோட சோரம் ஆக்கி காட்டுவேன். அது ரத்தமா இருந்தாலும் சரி, என்ன கேட்காம அங்க போக மாட்டிய, போக கூடாது, போக கூடாது.
போக மாட்டேன் மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன்.
அப்படி ரத்தம்னு பார்க்காம உன்னை மொத்தமா முடிக்க பார்த்தா பாரு, அந்த கதையை ஏட்டெடுத்து நான் பிரிச்சு வைக்கிறேன்டாப்பா. அப்படி நானும் ஒரு முறை இருமுறை 3 முறை பார்த்தேன். அப்படி என் புள்ளன்னு பார்த்தேன். கழகத்துல உள்ள பிள்ளைய நான் எல்லா பிள்ளையும் ஒரு ஒரு பிள்ளைய நான் பார்த்து வந்தேன். ஆனா நான் கொடுத்த கால அவகாசம் மீறி வந்துட்டாங்க. அதனால நான் கொடுத்த நீதி, நான் கொடுத்த செல்வம், நான் ஏறின தோடு, நான் இருந்த அங்கம், இந்த அங்கத்தை விட்டு என்ன போ வைக்கவும் முடியாது, நான் போகவும் மாட்டேன்.
இது நான் உனக்கு கொடுக்குற நீதி சத்திய வாக்குடாப்பா, சரியா? அப்படி இன்னையில இருந்து அப்படி 21 நாளைக்குள்ள உன் கட்டுமனைக்குள்ள அப்படி பாட்டேன் நானு அப்படி வானுக்கும் பூமிக்கும் ஒசந்து நின்று அப்படி 60 அடி கூந்தலையும் அள்ளி முடிச்சு 60 போக சங்கிலியும் கட்டி மறிச்சு அப்படி மந்திரத்தை என் காலடியில போட்டு மந்திரம் காத்த மகாமுனியா நான் வாழ்றேன் பாரு. அந்த எல்லையில நிக்கிற மாதிரி உன் கட்டுமனைக்குள்ள நான் வருவேன்டா அப்பா. என் ஓசை, என் ஊதுகுழலு, என் சலங்க, என் மணி ஓசையோட நான் வருவேன். உன்னை விட்டறிஞ்சு தட்டி எழுப்புவேன். அந்த நிமிஷத்துல இருந்து மீண்டும் அங்கத்துல நான் உட்கார்றேன்டாப்பா. நீ அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாத நீதியை கொடுக்குறேன். உன்னை வாழ வச்சு அழகும் பார்ப்பேன். இது நான் முக்காலமும் உனக்கு கொடுக்குற சத்தியம். ஆனா அப்படி அழகு பார்த்து நீதி கொடுத்து உன்னை நான் உட்கார வச்சு அழகு பார்க்குற காலங்கள்ல உன்னை நாடி வர்ற எந்த பிள்ளையா இருந்தாலும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் காசுக்கும் பணத்துக்கும் அடிமைப்படாம வந்த நீதி என்னவோ அதை சொந்தமா இருக்கட்டும், பந்தமா இருக்கட்டும், ஊரா இருக்கட்டும், உறவா இருக்கட்டும், உன்னை பெத்தவனா இருக்கட்டும், நீ பெத்ததா இருக்கட்டும், எதா இருந்தாலும் அந்த களங்கம் இல்லாம உடைக்கணும். நீதிமான பிள்ளையா நீ வாழுவாங்கிற உறுதி எனக்கு கொடுத்தா அந்த நீதி உனக்கு கொடுக்குறேன்டாப்பா.
சத்தியம் போட்டா. ஓ ஓ ஓ
நீதிமான பிள்ளையா நீ வாழ்ற பட்சத்துல நானும் நீதிமானா அங்க நிப்பேன்டாப்பா.
ஓ ஓ ஓ ஓ
என்ன போலயே நீதிமானா நீ வாழணும். நான் உன்னை வாழ வைப்பேன். உன் குரல் எட்டு திக்கு ஒலிக்கணும். நீ அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுது இல்லாத நீதியை நான் கொடுக்குறேன்டாப்பா. நான் கொடுத்த கனி வெற்றி கனியா எடுத்துக்கடாப்பா. எட்ரா ஐயா, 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 ஆரத்தை எட்ராப்பா.
சரவணா மாலை மாலை எடு. மாலை.
எத்தனை பேர் கட்டி மறிச்சாலும் அப்படி என் பிள்ளைக்கு நான் கொடுத்த நீதினு ஒண்ணு இருக்குடாப்பா. அந்த நீதியை கட்டி மறிச்சுட்டாங்கிற வார்த்தை முக்காலமும் என் புள்ள வாயில இருந்து வரக்கூடாது. அதே போல இந்த நிமிஷத்துல இருந்து நான் மீண்டும் உடைச்சிட்டேன், அந்த நீதி உனக்கே தர்றேன். நீதியோட வாழ்ற பட்சத்துல என் பிள்ளைய வாழையடியாலே வாழ வச்சு 100 மக்களடா லட்சம் மக்களுக்கு என்ன போல நீதி கொடுக்க வச்சு அழகு வாப்பண்டாப்பா. தடுத்து நிக்கிற எவனா இருந்தாலும் உடைச்சிருந்து விட்டறிவண்டா நான் உனக்கு கொடுக்குற வெற்றி மாடாப்பா. அமர்ந்துக்கடாப்பா, சந்தோஷமா போயிட்டு இந்த கனியும் இந்த வெற்றி மாலையும் உன் பூஜையில வச்சு வணங்கிவா, சரியா? நீ எப்ப கூப்பிட்டாலும் சரி, கூப்பிட்ட லட்சம் 3.75 நாளைக்கு நான் வந்து நிற்பேன். அப்படி முன்ன நான் நிற்பேன். என் ரூபத்துல உன் வீட்டுக்காரனை நீ பார்க்கலாம், சரியா? உன் தாயையும் பார்க்கலாம், உன் பந்தியில இருக்கவளையும் பார்க்கலாம். மாண்டவனும் நிற்கிறான், உன் பாட்டன் முப்பாட்டன் அவனும் தெய்வமா நிற்கிறான், உன் கண்ணியும் தெய்வமா நிற்கிது. போட வேண்டிய அன்னத்தை அந்தந்த நாள்ல போட்டு வா. நீதியோட வழிமுறையோட வாழ்ந்து வா. வழிமுறை மாறாம வாழ்ற காலத்துல நானும் கேட்டதெல்லாம் கொடுக்குறேன். சத்தியத்தாரா.
ரைட்டு. சரியா?
பொழப்பு தான், பொழப்பு தான் ஒன்று ஓட்டிகிட்டு இருந்த பொழப்பு வந்து
எல்லாத்துக்கும் விட கொடுத்துட்டேன். ஒத்த சொல்ல மொத்த நீதியும் கொடுத்துட்டேன். முன்னாச்ச காலை பின்ன வைக்காம போயிட்டு.